வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இன்று ஒரு மிக முக்கியமான தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அது என்னன்னா, Tamil நாட்டில் RationCard வைத்திருக்கும் பொதுமக்கள் தங்களோட ரேஷன் கார்டோட வகையினை மாற்றிக்கொள்ளலான்ற ஒரு முக்கிய அறிவிப்பு வந்துள்ளது. இந்த அறிவிப்பினை உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். Tamil நாட்டில் இப்போ மொத்தம் இரண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைகள் புழக்கத்தில் இருக்கின்றன. ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான அட்டை கிடையாது. குடும்பங்களின் பொருளாதார நிலை அடிப்படையிலேயே அரசாங்கம் ரேஷன் கார்டுகளை பிரித்து கொடுத்துள்ளது. RationCard பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வகையான டைப்ல பிரிக்கப்பட்டுள்ளது. A A Y card, P H H card, N P H H card, N P H H S, N P H H என்சின்னு ஐந்து வகையான கார்டுகள் உள்ளன. ஏஏஒய் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்தியோதய அன்ன யோஜனான்னு சொல்றாங்க. இது வந்து மிகவும் வறுமையான குடும்பங்களுக்காக கொண்டு வரப்பட்டது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா PHH கார்டு. இது முன்னுரிமை உள்ள குடும்ப அட்டைன்னு சொல்கிறாங்க. பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடியவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட கார்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா NPHH, இது முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை என்று அழைக்கப்படுகிறது. இது பொருளாதார ரீதியாக சற்று நிலையானவங்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்பிஹெச்ஹெச்லேயே எஸ் அப்படின்னு பெயரிடப்பட்ட கார்டு ஒன்று உள்ளது. இது பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை விருப்ப அட்டை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எனக்கு அரிசி வேண்டாம், சர்க்கரை மட்டும் போதும்னு வாங்குறவங்களுக்கு இந்த சர்க்கரை அட்டை வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்பிஹெச்ஹெச்லேயே என்சி அப்படின்ற பெயரிடப்பட்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னா பொருள் இல்லா அட்டை, அதாவது ரேஷன் கடையில் எந்த விதமான பொருளும் வாங்காதவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட கார்டு. இவங்களுக்கு வந்துட்டு ரேஷன் கடையில் எந்த ஒரு பொருளும் வழங்கப்பட மாட்டாது. இந்த ஐந்து வகையான கார்டுகளுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன, இதனால என்ன விதமான பயன்கள்லாம் உள்ளன என்று ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த அரசு நிகழ்ச்சி ஒன்றில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் Tamil நாட்டில் இருபது லட்சம் புதிய கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. அதில் வந்து அஞ்சு லட்சம் குடும்ப அட்டை வந்து என்பிஹெச்ஹெச்லேருந்து பிஹெச்ஹெச்சாக மாற்றுறதுக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்பிஹெச்ஹெச்னா முன்னுரிமையற்ற கார்டுன்னு சொன்னோம், PHH கார்டுனா முன்னுரிமை உள்ள கார்டுன்னு சொன்னோம். முன்னுரிமையற்ற கார்டுலேருந்து முன்னுரிமை உள்ள கார்டுக்கு மாற்றுறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூறு அட்டை மாற்றப்பட்டு வருகின்றன. சரி, ஓகே, என்பிஹெச்ஹெச்லேருந்து பிஹெச்ஹெச்சாக மாற்றுறாங்க அப்படின்னா அதில் ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்க போய் தானே மாற்றுறாங்க. அப்படி என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்துடலாமா? PHH கார்டு வச்சிருக்கிறவங்க ரேஷன் கடையில் அரிசி, கோதுமை, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய், உப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்களையும் மானிய விலையில பெற்றுக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அரிசி இலவசமாக தான் வழங்கப்பட்டு வருகிறது. அதே கோதுமை, சர்க்கரை, மற்ற பொருள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மானிய விலையில, அதாவது உங்களுக்கு வந்துட்டு PHH கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப குறைந்த விலையில அந்த பொருளை தருவாங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா NPHH கார்டு அட்டை இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லா பொருட்களும் கிடைக்கும். ஆனாலும் மானியம் குறைவாக தான் கிடைக்கும். அதாவது PHH கார்டுக்கு வழங்கக்கூடிய ரேட்டை விட உங்களுக்கு சற்று அதிகமாக இருக்கும். ஓகே, PHH கார்டு இப்போ யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப வருமானம் மிகவும் குறைவாக இருக்கணும், வேலைவாய்ப்பு குறைவாக இருக்கணும், அரசு நிர்ணயித்த வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குடும்பமாக இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, பெண்கள் தலைமையிலான குடும்பம், முதியவங்க, மாற்றுத்திறனாளிங்க அவங்களுக்கும் இந்த முன்னுரிமையான அட்டை வழங்கப்படுது. அதாவது வந்துட்டு ஒரு ரேஷன் கார்டில் வந்து பெண்ணு குடும்ப தலைவியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க PHH கார்டு பெற்றுக்கொள்ள கூடிய உரிமை உண்டு. அப்புறம் முதியவங்க மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாங்க, அவங்க குடும்ப தலைவராக இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த முன்னுரிமை உள்ள அட்டை வழங்கப்படுகிறது. இப்போ முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். ரேஷன் கார்டை எப்படி மாற்றுவது என்று பார்க்கலாம். நீங்கள் தற்போது NPHH கார்டு வச்சிருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட குடும்ப நிலை பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கி இருக்குது அப்படின்னா PHH கார்டை மாற்றிக்கொள்ளலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது குடும்ப வருமான சான்று, அதாவது வந்துட்டு இன்கம் சர்டிஃபிகேட்டு, முகவரி சான்று, ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபு, குடியிருப்பு சான்று, இருப்பிடச் சான்றிதழ்னு சொல்லுவாங்க இல்லையா, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே நீங்கள் வச்சுருக்கணும். இது எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய முகாமுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதாவது வந்துட்டு இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ற முகாம்லாம் போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அங்கே நேரடியாக எடுத்துகிட்டு போய் விண்ணப்பிக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து உங்களோட விண்ணப்பத்தை பரிசீலிப்பாங்க. நீங்கள் அந்த கார்டுக்கு தகுதியுடையவங்க தான் என்று உறுதி செய்யப்பட்டுச்சுதுன்னா ஒரே நாள்லேயே கூட உங்களோட ரேஷன் கார்டு வகை வந்து மாற்றம் செய்ய வாய்ப்பு உள்ளது. அதனால நண்பர்களே, உங்களுடைய குடும்ப நிலை பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கி இருக்கு அப்படின்னா, இன்னமும் NPHH அட்டையிலேயே இருந்தது அப்படின்னா இந்த வாய்ப்பை உடனே பயன்படுத்தி கொள்ளுங்க. PHH அட்டைக்கு மாற்றினீங்க அப்படின்னா மானிய விலையில அதிக அளவு பொருளை உங்களால் பெற முடியும். உங்களோட குடும்ப செலவும் குறையும், பொருளாதார சுமையும் உங்களுக்கு குறையும். அதனால இந்த அறிவிப்பை பற்றி உங்களோட சுற்றத்தாருக்கும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது பல குடும்பங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற அடுத்தடுத்த தகவல்களோட சந்திக்கலாம்.